கம்ருதீன் பார்வதி லவ்வுக்கு லிமிட்டே இல்லாமல் போயிட்டே இருக்குது. அதுவும் மிட் நைட்டில் இவங்க பண்ணுற கூத்து இருக்குதே, அதை பார்க்குறதுக்கே நம்மளுக்கு வந்து கண் கூசுது. அந்த அளவுக்கு மிட் நைட்டில் போயிட்டு பார்வதியோட ரூமில் இவர் ஹக் பண்ணுறதும் இவங்க ஹக் பண்ணுறத பக்கத்தில் இருந்த சுபிஷா பார்த்துடுறாங்க. அது வேற கம்ருதீன் வந்து மென்ஷன் பண்ணுறாரு சுபிஷா பார்த்துட்டாங்கன்னு. அதுக்கு பார்வதி சொல்கிறாங்க எனக்கு கண்ணு தெரியாதுன்னு. அப்போ தான் நான் யோசனை பண்ணேன், ஏன் இவங்களுக்கு கண்ணு தெரியாதுன்னு. இவங்களுக்கு பகல்லையே கண்ணாடி போட்டால் தான் கண்ணு தெரியும்னு எனக்கு அப்போ தான் தெரிய வந்தது. கம்ருதீன் டெய்லியே சாரி கேட்டிருக்கலாம், தோப்காரணம் போட்டுக்கலாம். ஏன் நைட்டில் போயிட்டு இவர் சாரி கேட்டு தோப்காரணம் போடுறாரு? அதுவும் பெட்ரூம் வரைக்கும் போயிட்டு எல்லாரும் தூங்குறாங்க, மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ணுறோன்னு கொஞ்சம் கூட டீசென்சி இல்லாமல் இவர் அங்கே போயிட்டு அவங்கக்கிட்ட சாரி கேட்டு தோப்காரணம் போடுறாரு நைட்டில். இதெல்லாம் எதுக்குன்னு எனக்கு கடைசியாக தான் புரிஞ்சுது. ஹக் பண்ணுறதுக்கு தான். இவங்க ஹக் பண்ண, அவங்க ஹக் பண்ண, அதை சுபிஷா பார்க்க இவங்க லவ் ரொம்ப ஓவராக போயிட்டே இருக்குது. இதுக்கு பிக் பாஸும் ஃபுல் ஸ்டாப் வைக்காமல் இருக்கிறாங்க. ஓகே, நம்ம இந்த வீக்கெண்ட் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு, ஏதாவது ஆக்ஷன் எடுக்கிறாங்களா, ரெட் கார்டு கொடுக்குறாங்களான்னு பார்ப்போம். நீங்கள் என்ன ஃப்ரெண்ட்ஸ் நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Next வீடியோவில் கேட்ச் பண்ணுறேன். Thank you.